அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்தில் நம்மளுடைய நிலங்களில் மரப்பயிர்கள் நடவு செய்யணும் அப்படின்னு சொன்னால் மிகவும் ஏற்ற ஒரு மாதம்ங்க. அல்லது இந்த மாதமோ அல்லது அடுத்த மாதமோ நம்ம நடவு செய்யலாம். நிலத்தை பொறுத்து, மழையை பொறுத்து, நம்மகிட்ட இருக்க தண்ணீர் வசதி பொறுத்து உடனடியாக நடவு செய்யலாம். இது நல்ல காரியம். ஈவன் ஒரு சில இடத்துல வந்து மானாவாரி நிலமாக இருக்குது, இதில் நான் ஏதாவது ஒரு பயிரை நடவு செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக இந்த மாதத்தை இந்த மாதம் அல்லது அடுத்த மாதம் இந்த காலத்தை உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறேங்க. மரப்பயிர்கள் எங்கே கிடைக்கும்? ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வனத்துறை, ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, வனத்துறை அவங்க எங்கே இருப்பாங்க? ஒவ்வொரு ஒன்றியத்துலேயுமே இருப்பாங்க. உங்கள் பிடிஓ ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, வட்டார வளர்ச்சி அலுவலர், அந்த அலுவலகத்துக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு அக்ரி ஆஃபீஸ் இருக்கும். அந்த அக்ரி ஆஃபீஸில் போய் கேட்டிங்கன்னா அக்ரி ஆஃபீஸில் போய் கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒன்று அவங்க சொல்லுவாங்க, இந்த இடத்துல இருக்குது நர்சரி, அப்படி தெரிஞ்சுக்கலாம். அல்லது அவங்கள்ட்டையே வேளாண் துறையிலேயே ஒரு திட்டம் இருக்குங்க, காடு வளர்ப்பு திட்டம்னு. அவங்கள்ட்ட சொல்லிட்டோம்னாலே ஒரு ஏக்கருக்கு இரநூறு கன்று அப்படிங்கிற மாதிரி அவங்களே கொடுக்குறாங்க. அதை வாங்கி நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்மளுடைய வேலி பகுதியில் முறையான இடைவெளியில் ஒரு தேக்கு கன்று அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் பத்தடி அல்லது பன்னெண்டு அடி அப்படி இடைவெளியில் நடணும். ரொம்ப நெருக்கமாக நிறையா கொடுத்துட்டாங்கங்கிறதுக்காக நெருக்கமாக நடக்கூடாதுங்க. கண்டிப்பாக பத்தடிக்கு ஒரு கன்று தான் நடணும், அந்த கவனம் வச்சுக்கணும் குறைஞ்சபட்சம். அதே மாதிரி வேங்கை அல்லது மகாகனி அந்த மாதிரி மரங்கள் நடும்போது முடிஞ்ச வரைக்கும் பதினஞ்சுலேருந்து பதினெட்டு அடி இடைவெளியில் வைக்கணும். பெரிய மரங்க அது. இப்போ இல்லை, இன்னும் பதினைந்து வருடங்கள் கழித்து வர்றப்ப கையை வீசி கையை விரித்து வரக்கூடிய பெரிய மரம். புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னால் உங்களோட வேப்ப மரம் மாதிரி. வேப்ப மரத்தை யாராவது பக்கத்தில் பக்கத்தில் நட முடியுமா? அதை வந்து அது மாதிரி தள்ளி நட வேண்டிய பதினெட்டு அடி அல்லது இருபது அடி அந்த மாதிரி தள்ளி நட வேண்டிய பயிர்கள் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி நடவு செஞ்சிட்டோம்னா நல்லதுங்க. இதுலேயுமே வந்து நம்மளுடைய நிலம் ஒரு மலையடி வாரத்தில் இருக்குது, ரொம்ப கரடு மாதிரி இருக்குது, அந்த இடத்துல நடவு செய்யணும்னா நம்மளுடைய லோக்கல் மரங்கள் எது எது? ஒன்று வேப்ப மரம், இலவம் பஞ்சு மரம், மூணாவது புங்க மரம், நாலாவது புளிய மரம், இதை நடலாம். இந்த மரங்களை நடும்போது முறையான இடைவெளியோடு நட்டுக்கிறது நல்லதுங்க. முடிஞ்ச வரையிலும் மானாவாரி நிலங்களில், அதாவது மழை கம்மியாக கிடைக்கக்கூடிய, நம்மளால் தண்ணி கொடுக்க முடியாத இடத்துல பண்ணுறோம் அப்படின்னா குழியை தோண்டி நட்டு மண்ணை அணைச்சி வச்சதுக்கப்புறம் அந்த மரத்துக்கு கீழ்ப்பகுதியில் மழை பெஞ்சால் தண்ணி இப்படி ஓடி வரும் அப்படின்னா செடிக்கு கீழ்ப்பக்கத்துலேருந்து மண்வெட்டியில் மண்ணை சுரண்டி ஒரு அரை வட்டத்தில் மழை தண்ணீர் வந்தால் அதில் தேங்குற மாதிரி, செடி மேலே இருக்குது கீழே தேங்குற மாதிரி அமைப்பில், ஈரம் கொடுக்குற மாதிரி ஒரு அமைப்பில் நடணுங்க. வாய்ப்பு கிடைச்சா ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த மரப்பயிர்கள் நடும்போது நம்ம தட்டைப்பயிர் இருக்கு இல்லைங்களா, அதோட விதை கிடைச்சா ஒரு மூணு விதை நாலு விதை மரத்தை சுற்றி நட்டு விட்டு வந்துடலாங்க. கிடைக்கிற தண்ணிக்கு அது வளர்ந்து வரும். வளர்ந்து வரும்போது மண்ணுக்கு சத்தும் கொடுக்கும், திருப்பி திருப்பி பெருகி அதோடைய மண்ணை வளப்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு அந்த செடிகளோட நடுப்பகுதியில் ஆரம்பத்துலேருந்தே ஒரு உழவோட்டுன மாதிரி ஒரு அமைப்பை பண்ணிவிட்டு, ஒன்று நீங்கள் புல் சாகுபடி பண்ணணும் அப்படின்னா கொலக்கட்டை புல், கொலக்கட்டை புல் ஒரு கிலோ வந்து நானூறுரூபாய்க்கு விற்கிறாங்க நாமக்கல் கேவிகேல. அதை வாங்கி நம்ம நிலத்துக்குள்ளே போட்டுட்டோம்னா அது பரவிக்குங்க, அங்கங்கே பரவிக்கும். பரவுனதுக்கப்புறம் நம்ம ஆடு மாடு மேய்க்கிறனால அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஒரு சத்தான புல்லாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு பயிர்களுக்கு, நம்ம மண்ணுக்கு காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எடுத்து மண்ணுக்குள்ளே சேர்க்கறதுக்கு ஒரு வழியாகவும் அது அமையும். அந்த மாதிரியான ஒரு புல் வகை அப்படி பண்ணலாங்க. இந்த காலத்தில் நம்ம நிலத்தில் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் மரப்பயிர் நடணும். எந்த இரண்டு துறையில் வாங்கணும்? ஒன்று வனத்துறை, இன்னொன்று வேளாண்மை துறை. ஓகேங்களா? இந்த இதை பயன்படுத்தி கண்டிப்பாக முறைப்படுத்திக்கங்க நிலத்தை. மீண்டும் சந்திப்போம்.